Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாலா பட்டாணி தான். அது எப்படி செய்யறதுன்னா, நம்ம வெள்ளை பட்டாணி இருக்குல்ல, அதை ஊற வச்சு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பாருங்கள். நான் வந்து பட்டாணியை ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். நீங்கள் நைட்டு ஊற வச்சு காலையில் கூட செய்யலாம், இல்லை காலையில் ஊற வச்சு மத்தியானம் கூட செய்யலாம். இதில் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் இருக்கும் அந்த அளவுக்கு போடுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம உப்பு போடுவோம்ல, அதனால் பார்த்து போட்டுக்கணும். இது நல்லா வேக வச்சு ரெடி பண்ணிக்குவோம். நல்லா ஒரு இருபது நிமிஷம் வச்சுருந்தேன். ஏன்னா அப்போ தான் நல்லா பூக்க வேகும்ட்டு. நல்லா வெந்துருச்சு பாருங்க. இது எடுத்து ரெடியாக வச்சுக்கோ. இது வேக வச்சிட்டிங்கன்னா இது செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம்தான், சீக்கிரம் ஆகிடும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் உளுத்தம் பருப்பு. வெங்காயம் வந்து நம்ம குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். இது ஏன் நீ நீள நீளமாக கொஞ்சம் கட் பண்ணிக்கணும்னா அதோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இது பாதி அது பாதி அந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. அந்த மசாலா சாப்பிடும்போது இந்த வெங்காயத்தோட இப்படி நீள நீளமாக இருக்கா நல்லாயிருக்கும். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் சோம்புத்தூள். ஆ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. வெங்காயம் வந்து நீங்கள் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ பச்சை மிளகாயும் வர மிளகாயும் இது ரெண்டும் சேர்த்து போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக போடுறேன். இதில் மிளகாத்தூள்லாம் போட மாட்டோம். இது இந்த கா மிளகாயோட காரம் தான். இப்போ வந்து தக்காளி தக்காளி வந்து இதுக்கு ரொம்ப தேவையில்லை, ஒரு பாதி தக்காளி போதும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இது தக்காளிக்காக கொஞ்சம் வதங்க விடணும். இதுக்கு எண்ணெயும் ரொம்ப தேவையில்லை, சும்மா அந்த கடுகு பொரியிற அளவுக்கு வெங்காயம் வதங்குற அளவுக்கு இருந்தால் போதும்.
இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணியை போட்டுருவோம். இப்போ உப்பு போட்டுக்குவோம். உப்பு வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம சால்ட்டு கூட போட்டுக்கலாம். நான் வந்து பொட்டுக்கல்லையே பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து ஒரு கொல கொழப்புக்கு இதை தான் ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கலந்துக்குவோம். நல்லா கரைச்சாச்சு, இதில் ஊற்றிடுவோம். இது ஊற்றினோடனே கொஞ்சம் திக்காயிடும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ம் ஓகே, இது வந்து ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா பொட்டுக்கடலை மாவு தான் நம்ம சேர்த்துருக்கோம், அது வேகணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் சேர்ந்து பைண்ட் ஆகிறதுக்காக அந்த ஒரு நிமிஷம் இல்லாட்டி ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான். நம்ம மசாலா பட்டாணி ரெடி. இதை நீங்கள் வந்து பூரிக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிட்லாம். நாங்கள் சும்மா தான் சாப்பிடுவோம். இருக்கட்டும், ஒரு ஒரு நிமிஷம் ஆகட்டும். நல்லா ஒரு நிமிஷம் வச்சுட்டேன். அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கு பாருங்க, இப்படி தான் இருக்கணும். இது மாதிரி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம மசாலா பட்டாணி ரெடி. ஆஃப் பண்ணிடுவோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மசாலா பட்டாணி ரெடி ஆயிருச்சு. டேஸ்ட் பண்ணுவோமா? சுடுது வேற, சூப்பராக இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துருங்க பசங்களுக்கு. அவங்களுக்கு இதை ஒரே செஞ்சுட்டே திருப்பி திருப்பி கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பெரியவங்களுக்கு பச்சை வெங்காயம் கூட போட்டு இதை சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்குன்னா ஒரு பூரி சுட்டு இதோட கொடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸு கூட கொடுக்கலாம், லஞ்சுக்கு கூட ஒரு ரெண்டு பூரி சுட்டு இதை செஞ்சு கொடுத்தீங்கனாலும் சாப்பிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்ல, அதனால சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.